இந்த தேர்தலில் எவனாவது தனிச்சு போட்டியிடுறான்னு சொல்றானா பாருங்க. யாராவது சொல்றாங்க பாருங்க, திமுக போட்டு போடுதா, அதிமுக போடுதா, இல்லை எனக்கு பின்னாடி இப்ப வந்திருக்கானே என் தம்பி விஜய், அவனாவது இல்லை நான் இருநூத்தி முப்பத்தி நாலுலும் தனிச்சு அப்படின்னு பண்றான். கூட்டணிக்கு யாராவது வாங்க. சண்டையில தான், சாப்பாட்டுல தான் கூட்டு பொரியல். எனக்கு சண்டையில நான் தனிச்சு தான் போடுவேன். ஒரு தலைவன் என்பவன் ஒரு தலைவன் என்பவன் தன் மக்களை முழுமையாக நேசிக்கணும், நம்பணும். நான் முழுமையாக நேசிக்கிறேன், நம்புறேன். அதனால நான் என் மக்களிடமிருந்து மக்களுக்காக வந்தவன். என் மக்களுக்காக தனிச்சு தான் போட்டியிடுவேன். இந்த நாட்டில் எல்லோரும் என்னை சின்ன கட்சின்னு நினைக்கிறாங்க. சீமானா அது ஒரு சின்ன கட்சி. நான் தான் இந்தியாவிலேயே பெரிய கட்சி. இருநூத்தி முப்பத்தி நாலுலையும் தனிச்சு போட்டியிடுகிற கட்சி. இங்க பெரிய கட்சின்னு சொல்லிக் கொண்டிருக்கிற உதயசூரியன் சின்னம் இருநூத்தி முப்பத்தி நாலு பெட்டியிலே இருக்காது. ரெட்டலைங்கிற சின்னம் இருநூத்தி முப்பத்தி நாலு பெட்டியிலே இருக்காது. தாமரை இருநூத்தி முப்பத்தி நாலு பெட்டியில இருக்காது. கை சின்னம் இருக்காது. ஒரே ஒரு சின்னம் மட்டும்தான் இருநூத்தி முப்பத்தி நாலு பெட்டியிலையும் இருக்கும். அது எங்க சின்னம் மட்டும்தான் இருக்கும்.